இது இன்றைக்கி பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தர்ற வேஷ்டி சேலை. இது வந்து பார்த்தீங்கன்னா யார் இது இந்த வருஷத்தில் வந்து கட்டுறாங்க? இருபதாம் நூற்றாண்டை நோட்டி மேலே போயிட்டுருக்குறோம். ஆனால் இதுக்கு முன்னே பார்த்தோம்னா அப்போ இருந்து அந்த காலத்துலேருந்து இது கொடுத்துட்ருக்குறாங்க. ஆனால் தேவையில்லாத செலவு பார்த்தீங்கன்னா அரசுக்கு வந்து ஆண்டுக்கு ஒரு இரநூறு கோடி வந்து வேஸ்ட்டாக வந்து நீங்கள் செலவு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இது வந்து வேறு வந்து நீங்கள் நல்லா குவாலிட்டியாகவும் கொடுத்தா ஒன்று கொடுத்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த இரநூறு கோடி வந்து மேலும் வந்து கடன் சுமை தான் ஆக்குது. இது வந்து அரசு வந்து நல்லா புரிஞ்சு நீ வந்து இது மேற்கொண்டு இது வந்து கொடுக்காம இதுக்கு பதிலாக மாற்றுப் பொருள் நீங்கள் வந்து குவாலிட்டியாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதாவது காமராஜர் கால கட்டத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இலவசங்கள்ங்கிறது வந்து அதிகமாக வந்து இன்றைக்கி இருக்கிற அரசியல் கட்சிகள் அத்தனை பேர் வந்து கொடுக்குறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம்னா அவங்க வந்து ஜெயிக்கிறதுக்காக எல்லாம் வந்து அறிவிக்கிறாங்க. ஆனால் அதாவது இது இலவசங்களை அறிவிக்கிறது பூரா மக்கள் தலையில் தான் விழுகிறதுன்னு சொல்லி நீங்கள் யாருமே சிந்திக்கிறது இல்லை. ஆனால் அது பூரா நம்மளுக்கு தான் கடன் சுமை வந்து தமிழ்நாட்டு கடன் வந்து வருஷத்துக்கு வருஷம் வந்து அதிகமாகி போயிட்டுருக்குது. இது வந்து ஏன் எல்லோரும் நினைக்க மாட்டேங்கிறீங்க? இந்த வேட்டி சேலை வந்து யாருமே வந்து நீங்கள் கட்டுறது கிடையாது. இன்றைக்கி பார்க்க போனால் இன்றைக்கி வந்து வருஷத்துக்கு வருஷம் வந்து இரநூறு கோடி வந்து நம்மளுக்கு ஒதுக்குறாங்கன்னா இந்த இரநூறு கோடி வந்து பா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு மக்களுக்கு வந்து இந்த வந்து சுமை வந்து அதிகமாக போயிட்டுருக்குது. அதை வந்து நீங்கள் புரிஞ்சு இன்னி வர காலகட்டத்தில், அதாவது இதுலன்ட்டு இல்லைங்க, வேறு எந்த இதில் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு எது கொடுத்தாலும் சரி, உங்கள் நம்ம தலையில் வந்து மக்கள் தலையில் வந்து இது வந்து விழுகு. அதை புரிஞ்சுட்டு இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து விளம்பரங்கள் வந்து நம்மளுக்கு கலர் கலராக வந்து என்ன வேணால் விடலாம். ஆனால் வந்து அதை புரிஞ்சு நீங்கள் அத்தனை மக்கள் வந்து நீங்கள் இதை வந்து மனசில் புரிஞ்சு இலவசங்களை கொடுத்தா நம்மளுக்கு தான் சுமைங்கன்னு அத்தனை பேரும் நீங்கள் நினைங்க. ஏன்னா ஏற்கனவே நம்மளை வந்து இது நிதி வந்து தனியாகவே கிடையாது. இந்த வேட்டி சேலை வந்து ஒருத்தர் கூட கட்டுறது கிடையாது. இது பார்த்தீங்கன்னா யார் கட்டுறாங்க? வேட்டி கிழிச்சு ஏதோ ஒன்று போடுறாங்க, இல்லைன்னா போசிக்காரன் வந்தால் பாத்திரக்காரன் வர்றான் பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் வந்து இதை வந்து தூக்கி போடுறாங்க. யார் வந்து அதாவது இன்றைக்கி இருக்கிற இருபதாம் நூற்றாண்டுக்கு மேலே தாண்டிட்டு போயிட்டுருக்குறோம். இது வந்து யாரும் உபயோகப்படுத்துறது? இன்றைக்கி வந்து லேடிஸே பார்த்தீங்கன்னா சுடிதார் ஜீன்ஸ் அந்த மாதிரி வந்து அட்வான்ஸாக போயிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து யாரும் விரும்புறது கிடையாது. அதையும் தான் நான் சொல்கிறேன் நான். அதாவது எந்த கட்சியாக இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், இனி வர கட்சிகள் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கு நான் சொல்லிக்கிறேன். இதை வந்து பார்க்க போனால் அத்தனை வந்து நம்ம தலையில் வந்து மக்கள் தலையில் வந்து விழுகு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இலவசங்கள் இல்லாமல் இருந்தாவே நம்ம தமிழ்நாடு வந்து எங்கேயோ போயிடும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கு வந்து அறிவுத்திறன் ஜாஸ்தி. எல்லா அதாவது அத்தனை வேறு ஸ்டேட் இல்லாமல் மற்ற நேஷ்னல் கண்ட்ரி லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இதில் வந்து அதாவது பணிபுரிகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலராக வந்து நல்லா இருக்கிறாங்க நம்ம ஆளுக்கு வந்து. அதை வந்து நம்ம நினச்சி பார்க்கணும் அத்தனை பேரும் வந்து. ஆனால் இந்த எல்லா வந்து அறிவுத்திறனும் இருந்துமே நம்ம வந்து எதில் முட்டாள்தனம் இருக்கிறோம்னா இலவசங்கள் வந்து விரும்பி வாங்குறோம் பார்த்தீங்களா, அது பூரா நம்ம தலையில் விழுகிறாங்கிறத வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும். அது வேண்டாம். அது இல்லாமல் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் குறைவான சம்பளம் வாங்கினாலும் அதில் வந்து நம்ம பிழைப்பு வந்து வழி நடத்துறதுக்கு நம்ம வழி வச்சா போதும். அதையும் வந்து நீங்கள் புரிஞ்சு அத்தனை பேரும் வந்து இந்த வேட்டி சேலை இனிமேல் வேண்டாம். ஏன்னா இந்த வேட்டி சேலை வந்து யாரும் உடுத்துறது கிடையாது. நம்ம வந்து எந்த கட்சி வந்து நம்ம குறை சொல்கிறது கிடையாது. ஏன்னா இது வந்து காலங்காலமாக வந்து காமராஜர் அடுத்து வந்த வந்தவங்க அப்படியே எம்ஜிஆர் காலகட்டத்துக்கு தாண்டும் போது எல்லாம் பண்ணிட்டு வர்றாங்க. இது வரும்போது வழி வழியாக வந்து ஜாஸ்தியாகி போச்சு. ஏன்னா அவங்க அவங்க ஜெயிக்கிறதுக்காக இதை வந்து அத்தனை வந்து நம்மளுக்கு அறிவிக்கிறாங்க. இதை புரிஞ்சு இதில் இல்லாமல் மற்ற துறையில் வந்து தேவையில்லாத செலவுகள் எது எது இருக்குதோ அதில் வந்து மக்களுக்கு வந்து இந்த நிதி சுமை வந்து சேராமல் அரசாங்கம் வந்து எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி இது வந்து நடவடிக்கை எடுத்து இனிமேல் வர்ற காலகட்டத்தில் சரியான முறையில் வந்து நடத்தி போகணும்னு சொல்லி மக்களின் மறுபக்க சேனல் மூலியமாக நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஏன்னா இது வந்து அத்தனை பேரும் சொல்லிட்டு இருக்கிறனால வந்து இந்த கருத்து வேணால் சொல்லிட்டு இருக்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திக்கலாம்.